ஒரு குயிக்கான நிலக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு பேனில் நிலக்கடலையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். நிலக்கடலையை இந்த மாதிரி நசுக்கி மேல் தோலெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோல் நீக்கி க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட வதக்கி வச்சுக்கிற பூண்டு, வரமிளகா, சீரகம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொரகொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தாளிப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பை சட்னியில் ஊற்றிக்கலாம்.
நிலக்கடலை சட்னி ரெடி.